ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, அவசரமான ஒரு காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஏன் அவசரம்னு பேர் வச்சேன்னா, எந்த ஒரு தேங்காயோ எதுவுமே அரைச்சி ஊற்றாமல் சிம்பிளாக நம்ம இந்த குழம்பு ரெசிபி வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்ட உடனே கொஞ்சமாக வந்து ஜீரகம் போட்டுக்கிறேன். போட்டு அது நல்லா வேறு பொரிஞ்சு வந்த பிறகு வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெந்தயம் சேர்த்த உடனே ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வெந்து வரட்டும். இப்போ அதுக்கு தேவையான வந்து உப்பு ஆட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயம் வெந்து வந்த உடனே கொஞ்சமாக வந்து தக்காளி ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். தேவையான மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பாருங்கள் வெந்து வந்துருச்சு. இது கூட வந்து காய்கறி எல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து வீட்டில் அரைச்ச மிளகா பொடி வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா அடி பிடிக்காமல் கிளறி கொடுத்துக்கலாம். அடுத்தது தேவையான தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், காய் எல்லாம் வெந்து வந்துடுச்சு. இதுக்கு வந்து தேவையான வந்து புளி கரைசல் வந்து ஊற்றிக்கலாம்.
இது ஓரளவுக்கு வந்து கொதித்து கெட்டியான பதத்துக்கு வரட்டும். பாருங்கள், இப்போ கொதித்து கெட்டியான பதத்துக்கு வந்துடுச்சு. நம்ம சூப்பராக சிம்பிளாக வந்து எதுவுமே அரைச்சி ஊற்றாமல் காரக்குழம்பு சூப்பராக செஞ்சிட்டோம். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கிறேன்.